ஸோ பிக் பாஸில் நடந்த ஒரு மூணு மெயினான விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி மற்றும் ரயான் லைவ்ல நடந்த கான்வர்சேஷன். அதுக்கப்புறம் சௌந்தர்யா கள்ளிப்பால் கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணியிருக்கிற ஒரு நபர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் யார் யார் எந்த எல்எம்ல இருக்காங்க, புதுசாக ஒரு மாற்றம் நடந்திருக்கு, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க கைஸ். ஸோ நம்ம ஜெஃப்ரி இருக்கார்ல, ஜெஃப்ரி சௌந்தர்யா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, நீ மட்டும் என் பாட்டியாக இருந்தனா, எப்படி நீ மட்டும் என் பாட்டியாக இருந்தனா உன்னை கள்ளிப்பால் ஊற்றி கொன்று இருப்பேன் அப்படின்ற மாதிரி நேற்று கமெண்ட்டை பாஸ் பண்ணியிருக்கார். இந்த கள்ளிப்பால் அப்படின்ற மேட்ரு என்னடா சீசன் பை சீசனாக கொண்டு வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி தோணுது. போன சீசன் என்னடானா நிக்சன், இந்த சீசன் என்னடான்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி அப்படின்ற மாதிரி பயன்படுத்திகிட்டே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பான வார்த்தைகள், தவறான வார்த்தைகள். அது பயன்படுத்துவது ரொம்ப தவறு. அது இந்த வீட்டுக்குள்ளே எந்த வார்த்தைகளை பயன்படுத்தணும், எந்த வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுன்றதுக்கு ஒரு வரைமுறைகளே இல்லாமல் எல்லா வார்த்தைகளையும் பயன்படுத்தி இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதை ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிச்சிருந்தா இந்த விஷயங்கள்லாம் இப்படி நடக்காது. இது வந்து நான் சொல்கிற ஜெஃப்ரியை மட்டும் சொல்ல, பல பேர் நிறைய விஷயங்கள் வந்து ஃபன்னுன்ற பேரில் ஒவ்வொரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டும் ஈஸியாக போட்டு போயிடுறாங்க. அது தப்பு, பண்ணவே கூடாது. இந்த கள்ளிப்பால் மேட்டர் அது சௌந்தர்யா கிட்ட சொல்கிறாங்க. சௌந்தர்யா அப்படியே ஷாக்கிங் ஆகிட்டு போடா நாயேன்ற மாதிரி அவங்க திட்டிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அது தவறான வார்த்தை அப்படின்றது கண்டிக்கக்கூடியது. என்னடானா நேற்று ஜாக்லின் அப்படி பேசுகிறாங்க, இன்னைக்கு சௌந்தர்யா இப்படி பேசு, சௌந்தர்யாவை பார்த்து ஜெஃப்ரி இப்படி பேசுகிறான், என்னதான் நடக்குதுன்னு தெரில. இந்த மாதிரி வார்த்தைகள் கண்டிக்க வேண்டும். விஜய் சேதுபதி கேட்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கேட்க மாட்டார் போல இருக்கு அப்படின்றது. ஏன்னா இந்த வேர்ட்ஸு, புல்லிங்கு, மாக்கிங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேட் வேர்ட்ஸு, இதுக்கு எதுக்குமே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்தா மாதிரியே தெரில, அதுக்கு ஒரு எச்சரிக்கை எடுத்த மாதிரியே தெரில. இதுக்கெல்லாம் ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுத்தால் மட்டுமே ஒரு தீர்வு காண முடியும். ஆனால் அதெல்லாம் எடுக்காமல் இருந்தால் எப்படி தீர்வு காண முடியும் அப்படின்றதான் எனக்கு தோணுது. இதே கமல் சாராக இருந்தால் ஒரு எச்சரிக்கையாவது கொடுத்துருப்பாரோன்ற ஒரு சின்ன ஃபீலிங் நமக்குள்ளே வருது. ஓகே, இது ஒன்று. அடுத்து என்ன பண்ணுறாங்க, ரயான் மற்றும் ஜெஃப்ரி கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரயான் சொல்கிறார், இந்த கேம் என்னதான் வெளியே இருந்து பார்த்துட்டு வந்தாலும் புதுசாக வந்தாலுமே இந்த கேமை அனலைஸ் பண்ணி நம்ம கேமை புரிஞ்சு கேம் விளையாடுறதுக்கு ஒரு மினிமம் மூணு வாரம் தேவைப்படுகிறது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் ஒரு சில நபர்கள் நல்ல மென்டாலிட்டி நல்ல மைண்ட் இருந்துச்சுன்னா ஒன் வீக்கில் அதை கணி கேமை கணிச்சு கேமை அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம். பட் சில பேருக்கு மூணு வாரம் ஆகுது அப்படின்றது தான் அப்படின்ற மாதிரி இவர் பேசிகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எல்லாரும் செலிபிரிட்டியாக இந்த இதில் இருந்தீங்க, நான் ஆக்டிங்லாம் இருந்துட்டு வரீங்க, நான் எதுவுமே இல்லாத வந்ததாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எல்லாரு கூடயும் மிங்கிளாக முடிஞ்சுது, எக் எல்லாரை பற்றியும் புரிஞ்சிக்க முடியுது, எல்லாரை பற்றியும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க இப்படி தான் இருப்பாங்கன்ற மாதிரி கொஞ்சம் இது இதை நான் அனலைஸ் பண்ணியிருந்தேன், அதனால் எனக்கு கேமுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
கேமில் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, கரெக்டாக எடுத்துகிட்டு போக முடியுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு இருக்காரு. நல்லா போயிட்டு இருக்குன்றது ஜெஃப்ரி ஃபீல் பண்ணுறார். இப்படி பேச பேசிகிட்டு இருக்க டைமில் அடுத்த டிக்கெட்டு ஃபினாலே, அடுத்த வாரம் டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க் என்னவா இருக்கும் அப்படின்னும் போது அது வந்து சோலோ டாஸ்க்காக தான் இருக்கும். நிறைய டாஸ்க் இருக்கும், அதில் யார் லீடிங் எடுக்கிறாங்களோ அவங்க தான் லீடிங்லாம் வரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரி. அப்போ ஃபஸ்ட்டு இல்லை செகண்ட் பிளேஸ் நம்ம பிடிச்சிடணும், அது ரெண்டுத்துல எடுத்தால் மட்டும்தான் நம்ம டிக்கெட்டு ஃபினாலே போக முடியுன்ற மாதிரி டீட்டெயில் டிஸ்கஷன் நடக்குது. ஏன்னா வந்து ராணுவுக்கு ரயானுக்கு சாரி ரயானுக்கு இன்புட் கொடுத்தது என்னன்னா, ரயானுக்கு ஓட்டு கம்மியாக இருக்குது, இப்போ ரயான் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணால் மட்டும் தான் ஃபைனலில் பார்க்க முடியுமே தவிர்த்து இல்லைன்னா ரயான் ஃபைனல்லே வர முடியாதுன்றது அவங்க அக்காவுக்கு தெரியும். அதனால என்ன பண்ணிட்டாங்க, நேற்று ஓட்டை பற்றி பேசலை, இதை பற்றி பேசல, ticket finale ticket finale ticket finale. அவங்க அதிகமாக பேசுனது டிக்கெட்டு ஃபினாலே தான். ஏன்னா அவன் டிக்கெட்டு ஃபினாலே வாங்கினா தான் ஃபைனல் ஸ்டேஜில் இருப்பான்றது அவங்களுக்கு கிளியர் கட்டாக தெரியும். அடுத்த ரெண்டு வாரம் நாமினேஷன் இருந்தானா டோட்டல் சாப்டர் க்ளோஸு, ரயானா வீட்டுக்கு அமுச்சிருவாங்கன்றது அவங்களுக்கே புரியும். ஏன்னா அவன் பே லைவ்ல பேசுகிற நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் ஒன் ஹவரில் டெலிகாஸ்ட் பண்ணல, கரெக்டாக லைவ்ல பல பாயிண்ட் பேசுகிறான், பல விஷயங்கள் வெளிப்படுத்துகிறான், அது எதுவுமே ஒன் ஹவரில் ரெஃப்ளெக்ட் ஆகிறதே இல்லையே. அதுக்கு பாதிப்பு யாருக்கு போகுது? ரயானுக்கு தான் பாதிப்பு. ஏன்னா ஒன் ஹவர் ஆடியன்ஸ் ஓட்டு போடணும்னா அவன் கண்டென்ட் எபிசோடில் இருக்கணும், அவனை பல பேருக்கு பிடிக்கணும், அது பிடிக்கலனா என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால இது ஒரு தீவிரமான செயலாக இருக்குது. இல்லை குறிப்பாக நேற்று ரயான் ஹைலைட்டே கேட்டிருப்பாரு, எனக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களா, ஓட்டிங்கில் கம்மி இருக்கா, ஃபேன்ஸ் இருக்காங்களா, ஓட்டிங்கில் கம்மி இருக்கான்ற மாதிரி இதையுமே கேட்டிருந்தார். அவருக்கும் டவுட் இருக்கு, ஓகே ஸோ நம்ம சஸ்டெயின் பண்ணமா பண்ண மாட்டோமான்ட்டு. ஆனால் இவங்க சிஸ்டர் வந்த பண்ணது அவனுக்கு தான், ஜெ ரயானுக்கு தான் வந்து கொஞ்சம் மண்டையை குழப்பி விட்டு அவன் வேற மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் யோசிக்க ஆரம்பித்த நிலைமை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. நேற்று சிம்பிளாக ஜாக்லின் ஒரு அட்வைஸ் சொல்லி முடிச்சிட்டாங்க நேற்று கார்டன் ஏரியாவில். இதோப்பாரா டே, அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், அது அவங்களோட இது, நீ கேம் விளையாட வந்திருக்கிய, கேமை விளையாடு, அதை திரும்ப திரும்ப பேசி நீ எலாபரேட் பண்ணிட்டு எக்ஸாஜரேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க, அதை எக்ஸாஜரேஷனே பண்ணாத, புல் ஸ்டாப் வச்சிரு. உனக்கு அவ கூட ஃப்ரெண்டாக பழகுறியா உனக்கு தெரியும், அவ உன் கூட ஃப்ரெண்டாக பழகுறா உனக்கு தெரியும், அவ்வளோதான் விட்டுருங்க. எதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டு இருக்கீங்க? சரி கேமை ஃபோக்கஸ் பண்ணுங்க, வெளியே போய் ப்ரூவ் பண்ணுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி பேசுறது அவங்களுக்கு அப்படி தோணி இருக்கலாம்டா, எதுக்குடா நீ வரி பண்ணுறன்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் சொல்லி முடிச்சிட்டாங்க. That's it. அதில் எனக்கு தெரிஞ்சு அவங்க அக்கா தனியாக விளையாடு, இண்டிவிஜுவலாக கேம் பிளே விளையாடுன்னு சொல்லியிருக்கலாம். இவங்க சொன்னது அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து சொன்னாங்க இல்லையா, வெளியே தப்பாக போயிருக்கு, நாலு பேரில் ஒருத்தர் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ரயானுக்கே ஏகப்பட்ட சந்தேகம் அவர் மேலே வந்திருக்கு. நம்ம எதனா தப்பு பண்ணிட்டோமா, நமக்கு எதனா இதுவாயிருச்சான்றது ஒன்று. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு நேமை டேமேஜ் பண்ணிட்டோமா, அந்த பொண்ணுக்கு ஏதாவது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தணுன்ற மாதிரி பல விஷயங்கள் அவருக்கு தோன்றதால தான் அவரோட ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அக்கா அட்வைஸ் கொடுக்கலாம், ஆனால் அட்வைஸ் கொடுக்குறன்ற பேரில் நீங்கள் ஒன்று சொல்ல அவங்க அம்மா ஒன்று சொல்லன்ற மாதிரி டோட்டலாக பையனை குழப்பி விட்டு ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் தள்ளிட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஓகே, இது ரயானோட தரப்பு. அடுத்து அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் பார்ப்போம். ஜாக்லின் முதலிடம், பத்தொம்போது புள்ளி எழுபத்தெட்டு அறுபதாயிரம் வாக்குகள். ஸோ கிட்டத்தட்ட ஜாக்லினோட பர்சன்டேஜ் வந்து இருபத்தி மூணு இருபத்தி மூணுலேருந்து இப்போ பத்தொம்போதுக்கு வந்திருக்காங்க, நாலு சதவீதம் டிக்ரீஸ். ஆனால் ஓட்டிங் டிஃபரன்ஸ் என்னமோ லீடிங்கில் தான் இருக்காங்க. பட் நாலு பர்சன்டேஜ் சருவல் ஆகிக்கொண்டே வருகிறார் ஜாக்லின். அறுபதாயிரத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குகள். ஓகே, ஸோ நேற்று ஜாக்லின் பேசின சில பாயிண்ட்ஸும் சரி, அந்த நிறைய கட் பண்ணிட்டாங்க எபிசோடில். பட் நிறைய வேலிடான பாயிண்ட்ஸ் இருந்து அது எதுவுமே ஷோகேஸ் பண்ணல. அடுத்து மஞ்சரி பதினெட்டு புள்ளி நாற்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சாயிரம் வாக்குகள். ஸோ மஞ்சரிக்கு அதே ஓட்டு தான் மெயின்டைன் ஆகுதுன்றது நான் பார்க்குறேன். ஏன்னா மஞ்சரிக்கு நேற்று அவங்களோட ஃபேமிலி அந்த பையன்லாம் வந்ததுக்கப்புறம் it was very cute moment. நல்ல நர நல்ல பறைய தருணம் சாரி நல்ல தருணங்களாக இருந்தது, ரசிக்கும்படி இருந்தது. அந்த பையன் கூட இன்ட்ராக்ட் பண்ணது, அந்த பையன் போய் விளையாடினது மூலிமா. ஸோ ஒரு பக்கம் மஞ்சரிக்கான ஓட்டுகள் குவிந்திருக்கும் அப்படின்றது நான் எதிர்பார்க்குறேன். அடுத்து ராணுவ பதினஞ்சு புள்ளி நாற்பத்தி நாலு நாற்பத்தாறாயிரம் வாக்குகள். ஸோ ராணுவுக்கும் மஞ்சரிக்கும் ஒரு கிட்டத்தட்ட பத்தாயிரம் வாக்குகள் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகே, ராணுவுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய பூஸ்டாக அமையும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் அவங்க அப்பா வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாரு, கேட்க வேண்டிய கேட்கலாம் கேட்குறாங்க. ஸோ இன்னைக்கு ராணுவுக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்டிங் சம்பவமாக இருக்கும்ன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அடுத்து விஜே விஷால் விஜே விஷால் பார்த்தீங்களா பட்டுன்னு மேலே வந்துட்டார் பவித்ரா கீழே தள்ளிட்டு. பதிமூணு புள்ளி முப்பத்தெட்டு நாற்பதாயிரம் வாக்குகள். ஸோ ராணுவுக்கும் விஷாலுக்கும் ஒரு ஆறாயிரம் வாக்குகள் தான் கேப் இருக்கு. நேற்று நமக்கே எமோஷனல் ஆயிடுச்சு. ஒரு பாயிண்ட் நானே கண்கலங்கிட்டுங்க. விஷால் மற்றும் அவங்க அப்பா வந்து அந்த ஒரு ஃபீலிங் செக்மெண்ட் இருக்குல்ல, உண்மையை நானே ஒரு மாதிரி எமோஷனல் ஆகிட்டேன்னா பார்த்துங்க, அந்த அளவுக்கு ஒரு ரியலாக இருந்தது. அந்த எமோஷனல்ஸை பார்க்க முடியுது. ஸோ ஓகே, அதன் மூலிமா ஒரு ஓட்டு கம்பல்சரி ஏறும். அதுதானே பிளான் பண்ணுது. நேற்று பிளான் என்ன, தீபக்கு மஞ்சரி மற்றும் விஷாலோட ஓட்டை புஷ் பண்ணுறது தான். அதுக்கேற்ற மாதிரி ஃபேமிலியும் அதுக்கேற்ற மாதிரி நடந்தது, ஓட்டிங் புஷ் ஆயிடுச்சு. அடுத்து பவித்ரா பன்னெண்டு புள்ளி ஏழு ஏழு முப்பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ கிட்டத்தட்ட பவித்ராக்கும் விஷாலுக்கும் ஒரு ஆயிரம் ஓட்டுங்கள் தான் டிஃப்ரென்ஸு. நேற்று வந்து ராணாவெல்லாம் வச்சு செய் செய்ன்னு செஞ்சுருந்தாங்க. பட் என்ன எபிசோடில் காட்டப்படல, அது ஒரு பெரிய வருத்தம். போகிற போக்கு பார்த்தா பவித்ராவுக்கு பாயசம் போட்டுருவாங்களோன்ற மாதிரி டவுட்டும் வருது. அடுத்து ஜெஃப்ரி பத்து புள்ளி இருபத்தி மூணு முப்பத்தோராயிரம் வாக்குகள். ஸோ பவித்ராக்கும் ஜெஃப்ரிக்கும் ஒன்பதாயிரம் வாக்குகள் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஜெஃப்ரி சடனாக கீழே இருந்து மேலே வந்துட்டு இருக்காரு. யாருங்க Jeffrey? Maybe Soundarya fans are supporting Jeffrey அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதனால தான் சடனாக மேலே வந்திருக்காருன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஃபைனலி அன்ஷிதா ஒம்பது புள்ளி ஏழு அஞ்சு இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஏழு, கிட்டத்தட்ட ஆயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. அன்ஷிதா அவங்க அம்மா அண்ணன் இன்னைக்கு வருவாங்க. இன்னைக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஓட்டிங்கில் பூஸ்ட் ஆகுன்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். குறிப்பாக வந்து அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்றதை நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன். ஸோ இந்த வாரம் எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா Anshitha single elimination, double elimination இருந்தால் ஜெஃப்ரி. அதோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.